vishal அவர்கள் நான் இருக்கப்பா அப்படின்னு அடையாளம் காட்டுற விதமா ஏதாவது ஒண்ண பண்ணிடுறாரு, அது வைரல் ஆயிடுது. இப்போ அதே மாதிரிதான் ஒரு சில விஷயம் வைரல் ஆயிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நடிகர் விஷாலோட வைரல் வீடியோ அடிக்கடி வெளில வந்துட்டு தான் இருக்கு. அவர் பெருசா பண்ணலைனாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல டக்குன்னு மாட்டிடுறாரு. அப்படிதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பொண்ணோட அவர் வந்து வெளியில போயிட்டு இருக்க வீடியோ வந்து ரொம்பவே வைரல் ஆனிச்சு. அதுக்கான விளக்கத்தையுமே அவர் கொடுத்துட்டாரு. நம்ம எல்லாருமே அமைதியாயிட்டோம். இப்ப என்ன அப்படின்னு பார்த்தா, vishal வந்து டாஸ்மாக் கடையில வந்து நிறைய பேர் நின்னுட்டு வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவர் போய் அவங்க எல்லாரையுமே அடிச்சு துரத்துற மாதிரி ஒரு சில வீடியோ வந்து வெளியாயிருக்கு. சோ இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நான் சொல்ல போறேன். இது நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லப்பா, ஹரி இயக்கத்துல vishal நடிக்கும் ரத்தின படத்தோட ஷூட்டிங் ஆப்பா அப்படின்னு அதை பத்தியும் சொல்லியாச்சு. சோ இதுதான் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் சோசியல் மீடியால இப்பெல்லாம் ஒரு கண்டென்ட் கொண்டு வரக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இந்த விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம உங்க கருத்துக்களை நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.